வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, தமிழக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல செஞ்ச சம்பவங்கள் தான். ம், கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஒரு பெரிய சம்பவம் பண்ணாருன்னு பார்த்தா, இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வச்சு கனிமொழி முதற்கொண்டு எல்லா எம் எம்பிக்களும் சேர்ந்து ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பார்லிமெண்ட்டில் தர்மேந்திர பிரசாத் அநாகரிகமான பேச்சு. அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் ஏதோ சம்பவம் பண்ணாருன்னு சொன்னீங்களே, அது என்ன அப்படின்றீங்களா? அவர் செய்த சம்பவத்தின் காரணமாக வந்த வெளிப்பாடு தான் இந்த பேச்சு. என்ன செஞ்சாரு ஸ்டாலின் அவர்கள்னா, வழக்கமாக வந்து தென்னக முதல்வ முதலமைச்சர்கள் கூட்டம்னு ஒன்று போடுவார். இவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ட்ரெண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதையும் தாண்டி போயிட்டார். நம்ம வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதன் மூலமாக நாம் எல்லோரும் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே சவுத்தில் தமிழ்நாடு, கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது, இருந்தாலும் பேர் சேர்த்துவோம், தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா அப்படின்னு இந்த ஆறு மாநிலங்கள். இதோட விட்டாரான்னு பார்த்தா பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரிசா, சரியா, அப்புறம் வெஸ்ட் பெங்கால், அதற்கு பிறகு பஞ்சாப், மொத்தம் ஒன்பது மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய கட்சியின் தலைவர்கள், அதாவது எதிர்கட்சியாக கூட இருக்கலாம், அந்த எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம். தேர்தல் என்பது ஆளுங்கட்சிக்கு மட்டும் உள்ளது கிடையாது, எதிர்கட்சிக்கும் உள்ளதுதான். இதுல சில ஆர்வ கோளாறான மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இது வந்து எப்படி சரியா இருக்கும், இப்போ உத உதாரணமா மம்தா வந்து இப்படி ஒரு அனைத்து மா மாநில முதல்வர் கூட்டம் ஒன்று நடத்துறாருன்றப்போ ஸ்டாலினையும் கூப்பிட்டுட்டு எடப்பாடியையும் கூப்பிட்டு பிஜேபியும் கூப்பிட்டா அது வந்து அவரு சங்கடப்படுவாரா சங்கடப்பட மாட்டாரா அப்படின்லாம் அறிவாளித்தனமான கேள்விலாம் கேட்டாங்க. அப்படிலாம் சங்கடப்பட மாட்டாங்க. அரசியலில் நீங்கள் என்ன அவ்வளோ தற்கூரியா என்ன, அதெல்லாம் யாரும் சங்கடப்பட மாட்டாங்க. இது வந்து ஒரு மாநிலத்தோட பிரச்சனைன்றப்ப எல்லா கட்சிகளையும் கூப்பிடுவதுன்றது, பெரும்பான்மையான கட்சிகள் அப்படின்றத கூப்பிடுறதுன்றது சரியான விஷயம்தான். அப்படி கூப்பிட்டதுல மோடி வந்து மொத்தமாக பீஸ் போடுங்கிற மாதிரி ஆயிட்டார். எப்பவும் இவங்க சவுத்தில் ஏதாவது ஒன்று கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க, என்னமோ பண்ணிட்டு போறான் போ அப்படின்ற மாதிரி கண்டுக்காம மாதிரி இருந்தாங்க. இப்போ பஞ்சாப் வர்றதுக்கு தயாராக இருக்கு, ஒரிசா வர்றதுக்கு தயாராக இருக்கு. ஒரிசா இவ்வளவுக்கும் பிஜேபியோட ரூ பார்ட்டியை ரூல் பண்ணுற ஆட்சி அது. வெஸ்ட் பெங்கால் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னப்போ வட இந்தியாவிலும் ஸ்டாலினின் புகழ் பரவுகிறது. ஸ்டாலின் என்பவர் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர், திமுகவோட அரசியல்வாதின்றதை தாண்டி ஒரு இந்தியா பேன் இந்தியா இமேஜ் அவருக்கு வருது அப்படின்றத மோடியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மோடி முதல்ல என்ன நினைச்சாருன்னா, நம்ம குஜராத், வட இந்தியா, ஹிந்தி தான் பேசுறோம், அப்படியே நம்ம பிரதமர் ஆயிட்டோம், அது ஹிந்தியாலையும் நம்ம வட இந்தியாவுன்றதுனாலதான் நம்ம பிரதமர் ஆனோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இங்க சவுத்துல இருந்து ஓங்கி ஒரு குரல் ஒலிக்குது அப்படிங்கிறது அவரால் டைஜஸ்ட் பண்ணவே முடியல. அதன் வெளிப்பாடாகத்தான் அவர் பேசாம தர்மேந்திர பிரசாத்தை வச்சு பேச வச்சிருக்கிறார். ஆஹ் இந்த மும்மொழி கொள்கை அது இதுன்னெலாம் பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டித்தனமானவர்கள், அவங்களுக்கெல்லாம் நாகரிகமே இல்லை அப்படின்னு பார்லிமெண்ட்ல வச்சு பேசியிருக்கிறார். விடுவாங்களா கனிமொழி? எந்திரிச்சு ஏறி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஸ்பீச்சு, அதுக்கு அடுத்தால மற்ற எம்பிக்கள் எல்லாரும் வரிசையா ரவுண்டு கட்டி அடி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து அடுத்ததுல கடைசியில தர்மேந்திர பிரசாத் சரணடைந்து, நான் என் கருத்தை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பாராளுமன்றத்தில் அப்பாலஜியை கொடுத்துட்டாரு. வேற வழி இல்லாம போயிருச்சு அவருக்கு. இவ்வளவு தூரம் எந்திரிச்சு எல்லாரும் ஏறி அடிப்பாங்கன்னு அது எதிர்பார்க்கல. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, நம்ம பிஜேபி பிஜேபின்னா நம்ம வச்சது தானே சட்டம், நம்ம பேசுறது என்ன வேணா பேசலாம் அப்படின்னு இந்த ப்ரெஸ் மீட்ல பேசுற மாதிரி பேசிட்டாரு. ப்ரெஸ் மீட்ல பேசுறதுக்கும் பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்றது கூட தெரியாத தற்கூரிகளாக பாஜக எம்பிக்கள் இருக்கிறாங்கன்னு தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் பார் பார்லிமெண்ட்ல தேவையில்லாம வாயை விட்டு, அதுவும் ஒரு மாநிலத்தை சேர்ந்த அத்தனை மக்களையும் சேர்த்து நீ வந்து, அதாவது இது வந்து கருப்பு சட்டக்காரன் இல்லை திமுக உள்ள பிரச்சனை இல்லைங்க, நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிங்க. நீங்க ஏடிஎம்கேவா கூட இருக்கலாம், நீங்க பிஜேபியா கூட இருக்கலாம், இன்னும் நாம் தமிழர்ல கூட இருக்கலாம். உங்க எல்லாரையும் சேர்த்து, நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் அந்த தர்மேந்திர பிரசாத் என்ற லூசு என்ன சொல்லியிருக்கான், இவங்கெல்லாம் நாகரிகமற்றவர்கள், காட்டுமிராண்டிகள்னு சொல்லியிருக்கிறான். அதனாலதான் மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்கிறான்னா நம்ம ஒவ்வொருத்தரும் அதை பத்தி யோசிக்கணும். இது வந்து ஏதோ திமுகவோட பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது திமுகவின் பிரச்சனையும் இல்லை, தமிழக அரசின் பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை. தமிழ்நாட்டு மக்கள் அவங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம், இல்லை எந்த கட்சியிலையும் இல்லாம கூட இருக்கலாம், நாத்திகரா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பிரச்சனை அப்படிங்கிறத நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம்னா வடக்கே இப்படிதான் நம்மளை ஏளனமா பார்ப்பாங்க. இது ஒன்று திமுக மட்டும், திமுக வந்து உடனடியாக தமிழகம் முழுவதும் தர்மேந்திர பிரசாத்தோட உருவ பொம்மையை எரிப்பு போராட்டம்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்தை திமுக மட்டும்தான் செஞ்சதுன்றது ஒரு செய்தியாக இருந்தாலும் இது திமுகவின் பிரச்சனையாக மற்ற கட்சிக்காரங்க பார்க்கக்கூடாது. மும்மொழி கொள்கை வேண்டான்னு நம்ம சொல்றது யாருக்கு சொல்றோம்? நம்ம பிள்ளைங்களுக்கு தான் சொல்றோம். மூணு மொழியை படிச்சு என்ன பண்ண போறோம்? தேவைன்னா படிச்சுக்கலாம். இந்த மான்லின்னு ஒரு ஆப் வந்துருக்குங்க. நீங்க இந்தியா இல்லை உலகத்துல இருக்க எந்த மொழியை வேணாலும் மூணு மாசத்துல அவன் கற்றுக் கொடுத்துட்றான். மாசம் நானூற்றம்பது ரூபா என்னவோ ஃபீஸு. ஒவ்வொரு லைனா சொல்லி அது லைனுக்கு இங்கிலீஷ்ல போட்டு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் கீழே போட்டு அதை எப்படி உச்சரிக்கணும்னு உச்சரிச்சு காமிச்சு நம்மளை பதிலுக்கு சொல்ல சொல்லுது அந்த ஏஐ. நம்ம பதிலுக்கு அதை சொன்னோம்னா அது தப்பு இருந்ததுன்னா கரெக்ட் பண்ணுது. கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி மூணு மாசத்துல உங்களுக்கு அந்த லாங்குவேஜே கற்றுக் கொடுத்துருவான். ஒரு மொழியை கற்றுக்கொண்டு என்ன செய்ய போறோம்? பேச போறோம், அவ்வளவுதானே. அது தேவை வரும்போது பேசிக்கலாம். நம்மள எத்தனை பேர் நார்த் இந்தியாவுக்கு போயிருப்போம் சொல்லுங்க? நான் போயிருக்கேன், என்ன விட்டுருங்க. எங்க வீட்டில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம். நாங்கள் மூணு பேர்ல நான் ஒருத்தன் தான் போயிருக்கேன், அதுவும் வேலை விஷயமா. மற்ற ரெண்டு பேரும் போனது கிடையாது. அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். நமக்கு தேவையில்லாத ஒரு வேலையை நாம எதுக்குங்க செய்யணும்? யோசிச்சு பாருங்களேன். ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு நீ அதெல்லாம் கிடையாது, இன்ஜினியரிங்கோட சேர்த்து ஹிஸ்டரியும் படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவனுக்கு சொல்லிட்டு தாங்க இருக்கான். இன்ஜினியரிங் காலேஜ்ல ராமாயணம் மகாபாரதத்தை சொல்லி கொடுன்றான். அப்ப எவ்வளவு பெரிய முட்டாள்னு பாருங்க. அந்த முட்டாள்தனத்தின் வேறு ஒரு வடிவம் தான் இந்த மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கைன்னு சொல்றது. இந்த மும்மொழி கொள்கையில அதுவும் இப்ப திமுக ஆட்சியில் இருக்கும் காரணத்தால் எம்பிக்களின் குரல் இவ்வளவு பலத்த ஒலி, இப்படி பலத்து ஒலிக்கிறது. இதே நம்ம அதிமுகவா இருந்தா இவ்வளெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்களான்றதே சந்தேகம்தான். ஸோ கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, நமக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. இக்கட்டான சூழலில் சரியான ஒரு ஆதரவு க கரம் அப்படின்ற மாதிரி வேணா நம்ம சொல்லலாம். பாஜக இந்த கூத்தடிக்கிற இந்த நேரத்துல சரியான நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் உள்ள வரவிடாம நம்மளால தடுக்க முடிஞ்சது. அதிமுகலேயே ஜெயலலிதா போன்ற ஆளுமையாக இருக்க போகக்கூடிய காலத்துல நீட் உள்ள வர முடியல. ஆனா ஜெயலலிதா அம்மையார் ஜெயிலுக்கு, ஐ மீன் ஆஸ்பத்திரிக்கு போன உடனேயே இவங்க போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் உண்டு. ஆனாலும் கடைசி காலத்துல இருந்த ஜெயலலிதா உண்மையிலே வேற ஒரு ஜெயலலிதா தான். அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சப்பவும் சரி, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிச்சப்பவும் சரி, அம்மையார் ஜெயலலிதா ரொம்ப தெளிவா இருந்தாங்க. என்ன மூணு விஷயம்: உடான் மின் திட்டம், அப்புறம் நீட்டு, அப்புறம் உணவு பாதுகாப்பு திட்டம். இந்த மூணுத்தையும் கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க.
அவங்க கையெழுத்து போடாத வரை ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அவங்க உடம்பு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்த உடனே இந்த மூணு திட்டத்துக்கும் இங்கேருந்து இந்த எடப்பாடியான் குரூப் போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. எடப்பாடி, ஓபிஎஸ், மாஃபா பாண்டியன் மூணு பேர் தான் போய் கையெழுத்து போட்டது. போட்டுட்டு வந்து நாங்கள் நீட்டை ஒழிப்போம்னு ஏர்போர்ட்ல நின்று பேட்டி கொடுத்தாங்க. இப்போதான் இங்கே போய் கையெழுத்தே போட்டீங்க, நீட் ஓகே அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு இங்கே வந்து நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு. இன்றைக்கும் எலக்ட்ரிசிட்டி பில் நமக்கு கண்ணா அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் ஏற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது தான். கையெழுத்து போட்டது யாரு? ஓபிஎஸ். ஓபிஎஸ் கையெழுத்து போட்டு இப்போ வந்து திமுக ஆட்சியில மின் மின் கட்டணம் உயருதுன்னு அவரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்னு யோசிச்சு பாருங்க. மாஃபா பாண்டியன் தான் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு நீட்டுக்கு. அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க வந்து நீட்டை ஒழிக்கணும், கையை ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டதே நீங்க தானே ஐயா. நம்ம இப்போ ஒழிக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டால் என்ன பண்றாரு ஆளுநர்? தலகணி கடியில வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ வட இந்தியர்கள் என்னவோ தாங்கள் எஜமானர்கள் போலவும் நாமெல்லாம் அவர்கள்ட்ட வேலை பார்க்குற வேலைக்காரன் மாதிரியும் நம்மளை நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் என்னவோ ஓனர் மாதிரியும் நம்மளாம் வேலைக்காரனா இருக்கிறது. இந்த மக்களாட்சி எல்லாருக்கும் சமமான உரிமை உண்டு. தமிழக மக்களையும் தென்னிந்திய மக்களையும் இரண்டாம் தர குடிமக்கள் போல நடத்துவது என்பது இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடந்த பதினோரு ஆண்டுகள்ல ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. கொஞ்சம் நெஞ்சம்லாம் இல்லை, ரொம்ப அதிகமாயிட்டே போகுது அந்த மனப்பான்மை. இந்த மனப்பான்மை மாறணும், மாத்தி ஆகணும். மாறணும் இல்லை, மாத்தி ஆகணும். இதற்கு இந்த மார்ச் இறுதியில முதலமைச்சர் கூட்டி இருக்கக்கூடிய இந்த அனைத்து மாநிலங்களின் கட்சிகளையும் கூப்பிட்டு, முதல்ல இங்க தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி மாநாடு போட்டாரு. இப்ப இது அதை இந்திய அளவில் உள்ள எல்லா கட்சிகளும் வாங்க நம்ம ஒரு மாநாடு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒன்றிய அரசாங்கத்தின் இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறதையும் நம்ம தடுக்கணும். இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றதையும் நம்ம கண்டிப்பா தடுத்தாகணும். இதை நாம் எல்லோரும், இது திமுகவின் பிரச்சனையாயே கிடையாது, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையுமே, மும்மொழி கொள்கையும் சரி, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறதும் சரி, இது இரண்டும் திமுகவின் பிரச்சனை கிடையாது. திமுக ஆட்சியில இருக்கின்றது ஒரு ப ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இது திமுகவோட பிரச்சனை கிடையாது. இது திரா நாத்திகர்களின் பிரச்சனை கிடையாது, கருசடக்காரனோட பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் பிரச்சனை. நம்ம வீட்டு பிள்ளைங்களோட படிப்பு பிரச்சனை ஒண்ணு, இன்னொன்னு நம்மளுடைய மக்களின் உரிமையை கேட்பதற்கு தேவையான எண்ணிக்கையில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு போச்சுன்னா நம்ம குரல் இன்னும் கம்மியாக தான் ஒலிக்கும். இன்னைக்கு நம்ம முப்பத்தொன்பது நாற்பது எம்பி இருக்கிறோம் அப்படின்றதுனால கடுமையாக எதிர்க்க முடிஞ்சது. உடனடியாக தர்மேந்திர பிரதான் வந்து வாபஸ் வாங்குறாரு. இருக்கிறது பத்து பேர் தான் இருந்தோம்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ நம்ம குரல் கேட்குமா? யோசிச்சு பாருங்க. இது வந்து திமுகவோட பிரச்சனைன்ற மாதிரியே எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினோட பிரச்சனை இல்லை, திமுகவோட பிரச்சனை எல்லாம் இல்லை, இது தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரோட பிரச்சனை. சரியா? இதை பற்றிய உங்க கருத்துக்கள் என்னன்றதையும் நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.